அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா கான லிநபியின் அன் யகூன லஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்த் துரீதுன அரத துன்யா வல்லாஹு யுரீதுல் ஆஹிரா வல்லாஹு அஸீஸுன் ஹக்கீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். எந்த ஒரு நபிக்கும் அவர்களுக்கு போர் கைதிகள் இருக்குமானால் அவர்கள் பூமியிலே அதற்கான ஒரு முடிவை கட்டுகிற வரை வேறு எதுவும் இல்லை. நீங்கள் இந்த உலகத்தினுடைய பொருள்களை விரும்புகிறீர்கள், அல்லாஹ் ஆகரத்தை விரும்புகிறான். அவன் மிகைத்தவனாக இருக்கிறான், விவேகமிக்கவனாக இருக்கிறான். லவ்லா கிதாபு மினல்லாஹி சபக, எழுதப்பட்ட வேதம் முந்திருக்காவிட்டால் லமஸ்ஸக்கும் ஃபீமா அகல்தும், நீங்கள் எடுத்த முடிவிலே உங்களை தொட்டிருக்கும் அதாபு நதி, மாபெரும் வேதனை சோதனை உங்களை தொட்டிருக்கும். இப்போ குலு மிம்மா கனிம்தும், நீங்கள் எதை கனிமாக கனிமத்தாக பெற்றீர்களோ அதிலே ஹலாலன் தைபா, பரிசுத்தமான ஹலாலான உணவுகளை நீங்கள் புசியுங்கள். வத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சி கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் சிறந்த மன்னிப்பாளனாக கருணையாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஃபால் எட்டாம் அத்தியாயத்திலே அறுபத்தி ஒன்பதாம் வசனமாக நிறைவு செய்திருக்கிறான். பத்ர் போர் பற்றி நாம் தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறோம். ஒரு சிறு படை ஒரு பெரும் படையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டு கடைசியில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சிறுபடை ஆகிய இஸ்லாமிய வீரர்களுக்கு வெற்றியை தந்து விட்டான். மாஷா அல்லாஹ். அப்படி வெற்றியை தந்ததோடு எதிரிகளுக்கு ஒரு பலத்த அடியையும் தந்தான். எழுபது பேர் அவர்களிலே கொல்லப்பட்டார்கள். எழுபது பேர் மக்காவிலே உள்ள முக்கியமான குறைஷி தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அவர்களை சிறைப்பிடித்து மதீனாவிற்கு கொண்டு வரப்பட்டார்கள். சிறை கைதிகளாக அவர்கள் அடைக்கப்பட்டிருந்தார்கள். சிறை கைதிகளை என்ன செய்வது என்கிற கேள்வி எழுந்தது. அப்போதுதான் முதன் முறையாக எதிரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அந்த எதிரிகளை, கைது செய்யப்பட்டவர்களுக்கு அரபியில அசரா என்று கூறுவார்கள். அசீருடைய பன்மைதான் அசரா. என்ன செய்வது? பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வழமை போன்று சத்திய சஹாபியிடத்திலே ஆலோசனை செய்கிறார்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற சில நண்பர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். அவரிடத்திலே ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொண்டு எழுபது கைதிகளிடத்திலே ஈட்டுத் தொகையை ஃபிதியாவை பெற்றுக்கொண்டு அவர்கள் நம்ம விடுவித்து விடலாம். அந்த ஈட்டுத் தொகை மூலமாக ஒரு பொருளாதார வசதி ஏற்படும், நம்முடைய மக்களுக்கு பொருளாதார தேவையும் இருக்கிறதல்லவா. எழுபது பேரிடமிருந்து வசூலிக்கப்படுகிற அந்த ஈட்டுத்தொகை நம்முடைய இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை பகிர்ந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் கொடுத்த ஆலோசனை என்னவென்று கேட்டால், இல்லை, இவர்களை சும்மா விட்டு வைக்கக்கூடாது, இவர்கள் பரம விரோதிகளாக இருக்கிறார், இவர்களுடைய ஒரே நோக்கமே இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் ஒழித்து கட்டுவதுதான். இவர்கள் நாம் விடுவித்தோம் என்றால் நிச்சயமாக இவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு சென்றதற்கு பின்னாலும் கூட அவர்கள் தொடர்ந்து அந்த சூழ்ச்சியிலேயே அந்த சதி வேலையிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பார். நம்மை சும்மா விட மாட்டார், பழி தீர்ப்பதற்காக முயற்சி எடுப்பார். அடுத்தடுத்து இந்த முஸ்லிம்களை என்ன செய்வது என்கிற அந்த திட்டங்களில் தான் ஈடுபடுவார்களே தவிர, எனவே அவர்கள் நிச்சயமாக வாராதிருக்க மாட்டார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சில சஹாபிகள் ஆலோசனை பகிர்கிறார். ஒரு தூர நோக்கோடு பேசுகிறார். காரணம், சில தலைவர்கள் அவர்கள் திருந்தவே மாட்டார்கள், காலகாலமும் முக்காலமும் அப்படித்தான் இருப்பார். இன்றைக்கும் சில தலைவர்களை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம், முஸ்லிம்களுக்கு எதிரான தலைவர். அவர்கள் என்றைக்கு திருந்த போகிறார்கள்? என்றைக்குமே திருந்த போவது கிடையாது. இதைத்தான் அவர்கள் முன்வைக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கொஞ்சம் அனுகூலமாக பேசக்கூடிய, சாத்வீகமாக பேசக்கூடியவர்கள். அவர்கள் சொன்னார்கள், பின்னால் இவர்களே இஸ்லாத்தில் சேரக்கூடியவர்கள் இருப்பார்கள், எனவே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் என்கிற முறையில் அவர்கள் ஆலோசனை பகிர்ந்தார்கள் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசியாக என்ன முடிவெடுத்தார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஆலோசனை, உமர் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆலோசனை. என்ன முடிவெடுத்தார்கள் என்று கேட்டால், அவரிடத்திலே ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டு விடுவித்து விடுவது என்று முடிவெடுத்து விட்டார். ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டு ஃபிதியாவை பெற்றுக்கொண்டு பிணையத்தொகை என்று சொல்வார்கள் அல்லவா, விடுவித்து விடுவது என்று முடிவெடுத்தார். அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருவரையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒரே ஆலோசனையை சொல்லியிருந்தீர்கள் என்றால், ஒத்த கருத்துடையவர்களாக இருந்து ஒரே கருத்துரையை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய கருத்தை நான் ஏற்றிருப்பேன், இதன் பிரகாரம் நான் செய்திருப்பேன். நீங்கள் இருவரும் மிக முக்கியமானவர்கள், எனக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானவர்கள். ஆனால் நீங்கள் வேறு வேறு கருத்து சொன்னீர்கள், எனவேதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் என்றதில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்.
ஆனால் அல்லாஹுடைய திட்டம் என்ன என்று நாம் பார்க்கிறோம். இறைவனின் திட்டம் என்ன? ஆலோசனையிலே இப்படி நடைபெறுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களை நீங்கள் விட்டு வைக்க முயற்சித்து தவறு என்கிறான். இவர்கள் நீங்கள் விட்டு வைத்தாலும் கூட பிணையத்தொகை, இது ஈட்டுத்தொகையை வாங்கி கொண்டு அவர்களை விடுவித்தாலும் கூட பின்னால் உங்களுக்கு பெரும் நஷ்டத்தை தான் ஏற்படுத்துவார், பேரழிவைத்தான் உண்டாக்குவார். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய பிளவுகளை உண்டாக்கி அவர்களுக்கு மத்தியிலே உயிர் சேதத்தை தான் உண்டாக்குவார். நீங்கள் துன்யாவுடைய பொருள்களை விரும்புகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். உங்களுக்கு ஈட்டுத்தொகை தான் முக்கியமா, இஸ்லாம் முக்கியம் இல்லையா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டித்து பேசுகிறான் இந்த வசனத்திலே. மா கானலி நபியின், ஒரு நபி இப்படி முடிவெடுத்திருக்க கூடாது. ஐயக்கூனுலகு அஸ்ரா, அவருக்கு கைதிகள் இருக்கிற போது ஹத்தா யுசுகின ஃபில்லார்து, ஒரு முடிவு கட்டிருக்க வேண்டும் என்கிறான். அந்த யுசுகினவுக்கு விளக்கம், நிறைய விளக்கம் இருக்கிறது. துரீதுன அரத துனியா, துனியாவுடைய பொருள்களை நீங்கள் நாடுகிறீர்களா, விரும்புகிறீர்களா? வல்லாஹு யுரீதுல் ஆஹரா, அல்லாஹ் விரும்புவதென்ன, ஆகரத்தை தான் விரும்புகிறான். வல்லாஹு அசீசுன் ஹக்கீம். ஆனாலும் கூட நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள், நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள், நீங்கள் உங்களுக்கு கனிமத்து பொருள்கள் கிடைக்கிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், முதன் முதலிலே நடைபெற்ற ஒரு பெரும் போர்க்களம் பத்ரு போர்க்களம். அந்த பத்ரு போர்க்களத்திலே எதிரிகளிடமிருந்து கிடைத்த அந்த கனிமத்து பொருள், அந்த யுத்த பொருள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது பற்றிய சட்டத்திட்டம் இன்னும் இறங்கவே இல்லை, வஹி இறங்கவே இல்லை. அந்த கனிமத்து பொருள்களை என்ன செய்வது, அந்த பொருள்களை என்ன செய்வது, திரும்ப எதிரிகளிடத்திலேயே ஒப்படைத்து விடுவதா அல்லது அது முஸ்லிம்களுக்கு ஹலாலா என்கின்ற சட்ட திட்டம் இதுவரை இறங்கவே இல்லை. ஆனால் லவ்ஹுல் மஹ்ஃபூல்லே அது பதிவாயிருந்தது. வஹி இறங்கவில்லையே தவிர, இறை வேத வெளிப்பாடு வசனங்கள் இறங்கவில்லையே தவிர, லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எதிர்காலத்திலே என்னென்ன நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அத்தனையும் லவ்ஹுல் மஹ்ஃபூல்லே பதிவாயிருந்தது. அதிலே பதிவாயிருந்தது இந்த கனிமத்து பொருள்கள் முஸ்லிம்களுக்கு அது ஹலாலாக இருக்கிறது என்று பதிவாயிருந்தது. சட்டத்திட்டம் இறங்கத்தான் தாமதமானது. எனவே அல்லாஹ் என்ன செய்து விட்டான், அவர்கள் அந்த கனிமத்து பொருள்களை பயன்படுத்தியதை அதன் காரணமாக தண்டிக்கவில்லை. ஆனால் என்ன செய்திருக்க வேண்டும், பொறுத்திருந்து பார்த்திருக்க வேண்டும். இந்த கனிமத்து பொருள்களை என்ன செய்வது என்று அல்லாஹுடைய உத்தரவை எதிர்பார்த்து காத்திருந்திருக்க வேண்டும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபிகளும். ஆனால் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முடிவு இருக்கிறதே, ஏற்கனவே அல்லாஹ் திட்டமிட்ட பிரகாரம் இருந்ததினால் அல்லாஹ் அதை மன்னித்து விட்டான், அதை லேசாக்கி விடுகிறான். காரணம் அல்லாஹ் அப்படி. ஆனால் முந்தைய உம்மத்துமார்கள் போர்க்களங்கள் கண்டார்கள், எதிரிகளிடமிருந்து கிடைத்த அந்த கனிமத்து பொருளும் அவர்களுக்கு ஹலாலாக்கப்படவில்லை. இஸ்லாமியர்களுக்கு இந்த உம்மத்து முகம்மதியாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஹலாலாக்கியிருந்தான். அந்த கனிமத்து பொருள்களை அனுபவித்துக் கொள்ள, பயன்படுத்திக் கொள்ள, உபயோகித்துக் கொள்ள. கனிமத்து பொருள்னால் நமக்கு புரிகிறது, யுத்த பொருள், எதிரிகள் விட்டு சென்ற அந்த பொருள்கள். அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், லவ்லா கிதாபு மினல்லாஹி சபக் அல்லாஹ்விடமிருந்து அந்த எழுதப்பட்ட அந்த பதிவு மட்டும் முந்திருக்காவிட்டால் லமஸ்ஸக்கும் ஃபீமா அகதுத்தும், நீங்கள் எடுத்த முடிவின் காரணமா அதாபுன் அதீம், அதாப அதீம் உங்களை தொட்டிருக்கும். ஆனால் நான் ஏற்கனவே செய்த அந்த முடிவு அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட அந்த முடிவின் பிரகாரம் நீங்கள் செய்திருந்த காரணத்தினால் நான் உங்களை மன்னித்து விடுகிறேன் என்று சொன்ன அல்லாஹ் ஃபகுலு மிம்மா கனிம்தும் ஹலாலன் தய்யிபா, உங்களுக்கு நீங்கள் எதை கனிமத்தாக பெற்றிருந்தீர்களோ அது உங்களுக்கு ஹலால் தான், அது தொய்யிபு தான், பரிசுத்தமான உணவு தான், உண்ணுங்கள் புசியுங்கள். காரணம் இரக்கமுள்ளவர்களையே அதிகமாக இரக்கமுள்ளவனாயிற்றே அல்லாஹ், கிருபையாளர்களே மிக சிறந்த கிருபையாளன ஆகிய மிக சிறந்த கிருபையாளனாகின்ற அல்லாஹ். எனவேதான் அல்லாஹ் அதை மன்னித்து விடுகிறான், ஏற்றுக்கொள்கிறான். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே எப்படி நடைபெறுகிறது, ஒவ்வொரு காரியங்களும் எப்படி நடைபெறுகிறது, ஒரு மஷூரா, மஷூராவுடைய முக்கியத்துவம் தெரியுது. இந்த, இந்த சம்பவத்தின் மூலமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மஷூரா செய்து முடிவெடுக்கிறார். மஷூரா செய்து முடிவெடுத்ததனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். அந்த முடிவு அது மஷூரா மூலமாக ஏற்பட்ட காரணம் அல்லாஹ்வே மஷூரா செய்து முடிவெடுக்கும்படி கூறியிருக்கிற காரணத்தினால. அடுத்து அல்லாஹ்வுடைய அந்த கருணை நமக்கு வெளிப்படுகிறது. அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம்தான், எதிரிகள் விஷயத்திலே என்றைக்கும் நாம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். என்றாவது அவர்கள் மாறிவிடுவார்கள், திருந்தி விடுவார்கள் என்று எல்லாரையும் நாம் எடை போட முடியாது. ஒரு சில பேரிடத்திலே எப்போதும் கவனம், இன்றைய அரசியல் களங்கள் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றன. யாரை நம்புகின்றோமோ அவர்கள் கைவிடுகிறார்கள், யாரை நமக்கு உதவ மாட்டார்கள் என்று நினைக்கின்றோமோ அவர்கள் சில சமயம் நமக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டு சில சமயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற பல்வேறுபட்ட பாடங்கள் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்றன. எனவே இந்த இறைவசனத்தின் முக்கியமான ஒரு விளக்கம் என்னவென்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உணர்த்துகிறான், நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கவனமாக முடிவெடுங்கள். நீங்கள் அதாவது எதிரிகள் இருக்கிறார்களே, அவர்கள் சில எதிரிகள் ஒரு காலம் அவர்கள் திருந்த மாட்டார்கள், மாற மாட்டார்கள், என்றைக்கும் அவர்கள் எப்படி அப்படித்தான் இருப்பார்கள். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்காமல் கவனமாகவும் இருங்கள் என்கிற இந்த இறைவசனத்தில் கிடைக்கிற பல்வேறுபட்ட அந்த படிப்பினைகளை நாம் ஆய்ந்து அறிந்து நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வாழ்வதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.